போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் சென்னைக்கு வரவழைத்து தற்பொழுது விசாரணை மேற்கொண்டிருக்கக்கூடிய என்சிபிஐ அதிகாரிகள் தற்பொழுது திடுக்கிடும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். உடனடியாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விசாரணை செய்வதற்காக நோட்டீஸ் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. மேலும் அவர் வெளிநாடு தப்பி செல்லாமல் இருப்பதற்காக அவரது பாஸ்போர்ட்டையும் முடக்குவதற்கான அறிவிப்பையும் தற்பொழுது மத்திய அரசிற்கு கொடுத்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஜாபர் சாதிக் அவர்கள் பல உண்மைகளையும் தற்பொழுது கொடுத்து வருகிறார். யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது, இதோடைய ஹெட் குவார்ட்டர்ஸாக யார் செயல்படுகிறார் என்ற அனைத்தையும் தற்பொழுது ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் திடீர் திருப்பமுனையாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பண்ணை வீட்டில்தான் தற்பொழுது நாங்கள் போதை மருந்துகளை தயாரிக்கின்றோம் என்றும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களின் மூலமாக உணவுப் பொருட்களில் குறிப்பாக தேங்காய் பவுடருடன் கலந்து தற்பொழுது போதைப் பொருட்களை நாங்கள் ஏற்றுமதி செய்கிறோம் என்ற உண்மைகளை ஜாபர் சாதிக் அவர்கள் வாக்குமூலமாக கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே திமுகவிற்கும் ஜாபர் சாதிக்குக்கும் பல முறை போதை கடத்தலில் தொடர்பு இருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தன. இந்த நிலையில்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது உறவினர்களின் வீட்டில்தான் போதை மருந்து தயாரிப்பதையும் அதை விநியோகம் செய்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வந்தோம் என்பதை தற்பொழுது வாக்குமூலமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை உண்மையா என்பதை கண்டறிவதற்குத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் தற்பொழுது விசாரணை செய்வதற்காக நோட்டீஸ் ஒன்றும் அனுப்பப்பட்டிருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறாரா? ஏற்கனவே திமுகவில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒட்டுமொத்த அமைச்சர்களின் மீதும் வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்காக இருக்கட்டும், மேலும் வருமானத்திற்கு அதிகமான வழக்காக இருக்கட்டும், கொலை கொள்ளை சம்பவங்கள், செந்தில் பாலாஜியின் சட்டத்திற்கு புறம்பான பண பரிவர்த்தனை வழக்கு போன்ற அனைத்து வழக்குகளும் அமைச்சரவைகளில் பெயரிலேயே இருந்தால் எப்படி தமிழக மக்கள் நிம்மதியாக இருப்பார் என்ற ஒரு கேள்வியை தான் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் சிறப்பாக மக்களை கவனித்து இருக்கிறோம், மக்களது முகத்தில் சிரிப்பலைகள் இருக்கிறது, அவர்களது கையில் மனுக்கள் இல்லை என்று வாய்க்கு வந்ததை உளறுகிறார் முதல்வர் ஸ்டாலின் என்பதையும் கடுமையான முறையில் சுட்டிக்காட்டி இணையதளத்தில் வீடியோ ஒன்றையும் பதிவு செய்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், போதைப் பொருளின் மொத்த உருவமாக திமுக இருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்பதற்கேற்ப தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களது விசாரணையின் பொழுது கூண்டோடு கைதாகிறார்களா என்பதை நாம் பார்க்கலாம். உணவுகளின் மூலமாக போதை மருந்துகளை கடத்தி இவர்களது செயல்பாடுகளுக்கு என்ன தண்டனை வழங்கினால் இத்தகைய செயல்பாடுகளை செய்வதற்கு பயப்படுவார்கள் என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காம கூறுங்க.